Hi friends, welcome to Nishi Bhuvi channel. இன்றைக்கி வந்து வீடே மணக்கிறதுக்கு தக்காளி ரசம் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க, அதுக்கு மேலே வேணாம். ரெண்டே ஸ்பூன் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் புளி எடுக்கணும். ஒரு பிஞ்ச் அளவு தான் எடுத்திருக்கேன் நான். அந்த புளி இதில் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து எனக்கு காரம் வந்து ஒரு மீடியமாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இந்த இந்த சைஸ் போட்டிருக்கேன். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சைஸ் பச்சை மிளகா போட்டுங்க, இல்லை இது மாதிரி ரெண்டு கூட போட்டுக்கோங்க. வாங்க, இது ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு மூணு தக்காளி பழம் அதில் போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இதில் உப்பு எதுவும் நான் சேர்க்கலை. ஒரு பிஞ்ச் புளி, ஒரு பச்சை மிளகா, மூணு தக்காளி, ரெண்டு ஸ்பூன் துவரம் மிளகா போட்டிருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கினேன். குக்கர் விசில் மூடி ஒரு நாலு விசில் போட்டு எடுத்துப்போங்க. நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பார்க்கலாம். அதை குக்கர் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் போட்டு எடுத்துப்போங்க. அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா கொஞ்சம் அரைச்சிக்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் இருக்கும் இந்த மிளகு எடுத்துக்கோங்க. இது வந்து முதல்ல வந்து இடிச்சிக்குங்க. இது வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சாலும் சரி, நான் வந்து இந்த உரலில் வந்து போட்டு இடிக்குங்க. முதல்ல இது இடிச்சுக்கலாம். இது வந்து மிளகு கொஞ்சம் லேசாக கொஞ்சம் இடித்தோடனே இந்த சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு இதையும் ஏதாவது கூட வந்து இடிச்சுக்கலாங்க. மிளகு சீரகம் வந்து இடிச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு இந்த மாதிரி குறை குறைன்னு இடிச்சுக்குங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டாலும் சரி, இது கூட வந்து நம்ம இது பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிறு பூண்டாக இருக்குன்னா ஒரு நான் ஒரு பத்து பல்லுக்கு சேர்த்துக்கிறேன் தோலோட. பெரிய பெரிய பூண்டுனா ஒரு ஏழு பல்லு சேர்த்துக்குங்க. இதோட சேர்த்து நம்ம இடிக்கணும். அதை வந்து அதையும் இடிக்கலாம் வாங்க. நம்ம பூண்டோடு சேர்ந்து அந்த பச்சை மிளகா இடிக்கணுங்க. அதை நான் சொல்ல மறந்துட்டேன். எனக்கு வந்து காரம் வந்து மீடியமாக இருந்தால் போதும். கம்மியாக இருக்கிறவங்க வந்து பச்சை மிளகா வந்து இந்த சைஸ் சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து அதனால் நான் பாதி போட்டுக்கிறேன். நான் வந்து போட்டு பூண்டோடு சேர்த்து இது இடிக்கணும். இதை வந்து மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே வந்து ஒரு குறை குறைன்னு இடிச்சிருக்கேன். ஒன்றும் மொத்தமாக இடிச்சிருக்கேன். நீங்கள் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அடித்தாலும் சரிங்க. இந்த இந்த பதத்துக்கு நீங்கள் இடிச்சுக்குங்க. இது வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போது குக்கர் விசில் அஞ்சு குக்கர் வந்து இன்னும் விசில் வரலைங்க. அது ஒரு அஞ்சு நாலு அஞ்சு விசில் வந்தோடனே அதே நம்ம பார்த்துட்டு வந்து இப்போ தான் ஒரு விசில் வருதுங்க.
நாலஞ்சு விசில் போட்டு எடுத்துட்டேங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மாதிரி வெந்திருக்குங்க. இப்போ இந்த தக்காளி பழம் வந்து நம்ம தனியாக எடுத்து ஒரு கப்பில் வச்சிடலாங்க. ஏன்னா இது வந்து தோல் வந்து நம்ம எடுக்கணும். நம்ம வந்து தோல் எடுத்துகிட்டு தான் அதோட வந்து நம்ம வந்து போட்டு கடையணும். நம்ம வந்து இது தோல் எடுக்கலாங்க. இந்த தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்துடும். உங்களுக்கு நான் வந்து மண் சட்டியில் தாங்க கடைய போகிறேன். கல்ச்சட்டி இது மாதிரி நான் வாங்கியிருக்கேன். நான் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து கடைஞ்சி இதில் வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு வந்து. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எனக்கு ரேட் அதிகமாக சொன்னாங்க. நான் வந்து பல்லாவர சந்தையில் ஷாப்பிங் போகும்போது அங்கே போகும்போது அங்கே எனக்கு கம்மியான ரேட்டில் எனக்கு இது வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்தாங்க. எனக்கு வந்து இது வந்து இங்கெல்லாம் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு சொன்னாங்க. ஸோ அங்கேயும் இது வந்து நான் வாங்கிட்டு வந்தேன் நான். இது வாங்க இப்போ கடையில் அந்த சட்டியில் வந்து இது மூணு தக்காளி நான் போட்டுக்கிறேன். எனக்கு வந்து தண்ணி பத்தலைங்க, தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். இது முதல்ல கடைஞ்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேங்க. இது மத்து வச்சு ஒரு கடை கடையணும். இந்த கல்ச்சட்டிலேயே கடைஞ்சி பாருங்கள். கீழே உட்காந்து இது வந்து கடையணுங்க. இது வந்து இங்கே பாருங்கள், இது மாதிரி கடையணுங்க. இது மாதிரி கடைஞ்சிட்டேன் நான், சட்டிலே வச்சு கடைஞ்சிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. குக்கர் வச்சுருக்கேன் நான் வந்து. குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது வந்து கடுகு போடுறேங்க. ஃபஸ்ட்டு கடுகு வந்து லேசாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு கால் ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் போடுறேங்க. நான் கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கு. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்குங்க. ஏற்கனவே இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஏற்கனவே காரம் வந்து நம்ம போட்டிருக்கோம். பச்சை மிளகா பருப்புலேயும் போட்டிருக்கோம். ப்ளஸ் நம்ம வந்து இப்போது இடிக்கும் போதும் பாதி பச்சை மிளகா போட்டிருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு அந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுங்க. கூட்டி குறைச்சி போட்டுருக்கேன். இப்போ வடை மிளகாயத்தை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிறேங்க. அதை கூடவே கருவேப்பிலை ஒரு நாலு இலை போட்டுக்கிறேங்க. நம்ம அரைச்சி வச்சு இல்லைங்க மசாலா, இந்த மிளகு சீரகம் பூண்டெல்லாம் இதெல்லாம் வந்து இதில் வறுத்துட்டு நம்ம போட்டோம்னா அது கொஞ்சம் அந்த பச்சை வாடை போனோன்னா அதோட வாசனையோடு நம்ம நம்ம வந்து தண்ணி ஊற்றோம்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த தக்காளி ரசமோட மனம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் சொல்கிற மாதிரியே இந்த வந்து மெத்தட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்டில் எனக்கு கொடுங்க எனக்கு. இப்போ இது கொஞ்சம் லேசாக இதை கொஞ்சம் வர கிளறி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேங்க. அந்த பச்சை வாசனை வரலும் ஒரு ஃபோர் ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து இப்படி லேசாக நம்ம வந்து கொஞ்சம் வறுத்துக்கினா போதுங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் அந்த வாசனைலாம் போயிடுச்சு. இதை கொஞ்சம் வறுத்துட்டு அதோடு சேர்த்தோம்னா அது ஒரு இது நல்லா இருக்குங்க. இப்போ கடைஞ்சி வச்சோம் இல்லையா, இதை வந்து அதை கூட சேர்த்துக்கலாங்க. எனக்கு வந்து தண்ணி பத்தலை, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ரசன்றது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணிக்கு நான் வந்து ஊற்றிக்கிறேங்க. நம்ம வந்து இன்னும் உப்பு போடலைங்க.
நான் வந்து சால்ட் வந்து இந்த அளவுக்கு தான் போடுறேங்க. நான் வந்து நம்ம வேணும்னா கூட மறுபடியும் போட்டுக்கலாங்க. சால்ட் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் நாலு போட்டுக்கிறேங்க. இதுக்கு வந்து கொத்தமல்லி வந்து கண்டிப்பாக போடணுங்க. அந்த கொத்தமல்லி தான் இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் வந்து போடலை. நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக கொத்தமல்லி போட்டுக்குங்க. இது வந்து இப்போ எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது வந்து நுரை கொஞ்சம் கிளம்பி வரும்போது நம்ம இறக்கணுங்க. அதை பார்க்கலாம் இருங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கு.
இங்கே பாருங்கள், இதை மாதிரி கொஞ்சம் அப்படியே நுரை இப்படி வரும்போது நம்ம வந்து இறக்கிடணும். அது வந்து இறக்குறதுக்கு முன்னாடி இதுக்கு மெயினாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கங்க. நான் சின்ன ஸ்பூன்றதால ஒன்றரை ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் நெய் போட்டுட்டு இதை அப்படியே கொஞ்சம் லேசாக வந்து கலக்கிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டு இதை அப்படியே இதை மூடி வச்சுருங்க. இதோடைய மெயின் வந்து அந்த நெய் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த தக்காளி ரசன்றது நல்லா வீடே ஒரு கம கம நல்லா வாசனையாக வருங்க. நான் நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. தக்காளி ரசங்க.
இது வந்து நெய் போட்டு இறக்கி மூடி வச்சு இது ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு இதை பார்க்குறது வந்து நல்லா வீடே கமகமன்னு மணக்கிற அளவுக்கு தக்காளி ரசம். இதை நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.